நம்ம சாதாரணமாக குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் நீங்கள் வீட்டில் நாட்டு கற்பூரவள்ளி வந்து வளர்க்கணும். நம்ம எல்லாருமே நமக்கு என்ன வேணுமோ, பச்சை மிளகா வேணுமா, தேங்காய் வேணுமா, என்ன வேணாலும் வீட்டில் தாங்க வளர்த்திக்கணும். இதை வந்து தண்ணியில் போட்டு அடுப்பில் அதிகமாக சூடு வைக்கக்கூடாது. லோ சிம், லேசாக கிளி பச்சை கலரில் ஒரு பச்சை நிறத்தில் தண்ணி மாறுச்சுன்னா உடனே நிறுத்திட்டு அந்த இலையை வெளியே எடுத்துடணும். இது எல்லாரும் கொஞ்சம் குடிக்கும் பொழுது என்ன ஆகும்னா, இந்த மழை காலங்களில், இந்த கிளைமேட்டு மாறுற நேரங்களில், இந்த ஹோட்டல் நடத்துகிறீங்கள, சாப்பாட்டு கடை, இந்த ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டு, வாழ்க வையகம். நண்பர்களே, சுவாசம் சம்பந்தப்பட்ட வியாதிக்கு கற்பூரவள்ளி குடிநீர் வீட்டில் நாமளே எப்படி தயாரித்து சாப்பிட்டு வியாதிகளை குணப்படுத்துறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. சுவாசம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் என்ன? ஆஸ்மா, வீசிங், நெஞ்சு சளி, சைனஸ், அலர்ஜி, நிமோனியா, சளி, இருமல், தும்மல். சுவாசம் சம்பந்தப்பட்ட வியாதிக்கும் தோலுக்கும் சம்மந்தம் இருக்குங்க. தோல் வியாதிகள், ஸ்கின் டிசீஸ், சொரியாசிஸ், எக்ஸிமா. சுவாசம் பிரச்சனை வந்தாவே மலச்சிக்கல் வந்துடும். அஜீரண கோளாறு, அல்சர், இது எல்லாத்துக்குமே சுவாசம், தோல், பெருங்குடல், மலச்சிக்கல், இது எல்லாத்துக்கும் தீர்வு கற்பூரவள்ளி குடிநீர். இதை நீங்கள் வீட்லேயே செய்யலாங்க. ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப எளிமை. நம்ம சாதாரணமாக குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் நீங்கள் வீட்டில் நாட்டு கற்பூரவள்ளி வந்து வளர்க்கணும். ஆமாங்க, இனிமேல் நாம் எல்லாம் வாங்க முடியாதுங்க. எல்லாமே நாமளே தான், நமக்கு நாமே திட்டம்தான். நம்ம எல்லாருமே நமக்கு என்ன வேணுமோ, பச்சை மிளகா வேணுமா, தேங்காய் வேணுமா, என்ன வேணாலும் வீட்டில் தாங்க வளர்த்திக்கணும். ஏன்னா இப்போது நல்ல பொருள் கிடைக்கிறதே இல்லை. ஒன்று நீங்கள் வீட்டிலேயே இதை வளர்த்துருங்க, இல்லை எங்கே கிடைக்குமோ வாங்கிட்டு நாட்டு கற்பூரவள்ளி இலை இதை வந்து தண்ணியில் போட்டு அடுப்பில் அதிகமாக சூடு வைக்கக்கூடாது. லோ சிம், குறைந்த வெப்பத்தில் வச்சு கொஞ்சம் நேரம் வைக்கணும். நல்லா கவனிங்க. இதில் முக்கியமான விஷயம், ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா தண்ணி கருப்பாயிரும். முக்கியமான விஷயம் என்னென்னா, கற்பூரவள்ளி இலையை தண்ணியில் போட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். லேசாக கிளி பச்சை கலரில் ஒரு பச்சை நிறத்தில் தண்ணி மாறுச்சுன்னா உடனே நிறுத்திட்டு அந்த இலையை வெளியே எடுத்துடணும். இதுதாங்க பதம். ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. தண்ணி பச்சையாக மாறாமல் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? கற்பூரவள்ளி இலையை தண்ணியில் போட்டு அடுப்பில் வச்சு லோ சிம்மில் கொஞ்ச நேரம் வச்சு பார்த்துட்டே இருந்தீங்கன்னா தண்ணி பச்சை, ஒரு லைட் பச்சை நிறத்தில் மாறும். மாறின உடனே அந்த இலையை வெளியே எடுத்துடணும். இந்த தண்ணியை நீங்கள் நார்மலாக எல்லோரும் வீட்டில் இதை குடிக்கலாம். இப்போ சீரக தண்ணி குடிக்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி இது வந்து கற்பூரவள்ளி குடிநீர். இது எல்லோரும் கொஞ்சம் குடிக்கும்பொழுது என்ன ஆகும்னா, இந்த மழை காலங்களில், இந்த கிளைமேட்டு மாறுற நேரங்களில், இல்லை சுவாச பிரச்சனை இருக்கிறவங்க, தோல் நோய் இருக்கிறவங்க, மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு இது ரெகுலராக குடிக்கும் பொழுது நம்ம நோய்கள்லாம் குணமாகுதுங்க. தனியாக நம்ம கற்பூரவள்ளி எடுத்து சாப்பிட்றதில்ல. அதுக்கு பொதுவாக இந்த கற்பூரவள்ளி குடிநீரை நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாங்க.
இந்த ஹோட்டல் நடத்துகிறீங்கள்ல, சாப்பாட்டு கடை, இந்த ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்டு, இந்த மாதிரி ஹோட்டலில் வெறும் தண்ணியை குடிக்கிறதுக்கு பொதுவாக இனிமேல் எங்கள் ஹோட்டலில் கற்பூரவள்ளி குடிநீர் கிடைக்கும்னு ஒரு சின்ன போர்டு வச்சுட்டு அதை வச்சுன்னு வச்சுக்கலேன், அவங்க என்ன அப்படின்னு பார்த்து ஆச்சரியமாக குடிப்பாங்க. அப்போ உங்கள் ஹோட்டலில் வந்து ஒரு ஸ்பெஷல் ஐட்டமாக இருக்கும். அது நார்மலாக தண்ணி வைக்கிறத விட இந்த மாதிரி லேசாக கற்பூரவள்ளி குடிநீர் லேசாக சூடு பண்ணி கொடுக்கும் பொழுது வர்றவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும், அது ஜாலியாக குடிப்பாங்க. இது போல் ஹோட்டலில் நீங்கள் வைக்கலாம், வீட்டில் வைக்கலாம். எனவே இனிமேல் கற்பூரவள்ளி குடிநீரை நாம் அனைவரும் பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழ்வோமாக. இந்த விஷயத்தை எனக்கு கற்றுக் கொடுத்த சின்ன சேலம் தலைவாசல் டோல்கேட்டில் ரெட் ரைஸ் ரெஸ்டாரண்ட் என்று வைத்து கொண்டிருக்கும், ஆர்கானிக் ஒரு உணவகம் வைத்து கொண்டிருக்கும் திரு சம்பத் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar. வாழ்க வையகம். நண்பர்களே, உங்களுக்கு கால் வலி இருக்கா? மூட்டு வலி இருக்கா? இடுப்பு வலி இருக்கா? முதுகு வலி இருக்கா? தோள்பட்டை வலி இருக்கா? கை கால் மூட்டு வலி இருக்கா? கழுத்து வலி இருக்கா? இதுக்காக ரொம்ப கவலைப்படுறீங்களா? இதுக்காக சிகிச்சைக்காக ரொம்ப தேடி அலையிறீங்களா? நிறைய பணம் செலவு பண்ணுறீங்களா? அதெல்லாம் இனிமேல் வேண்டாங்க. ஏன் இந்த நிலை இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சரியான பாரம்பரிய வைத்தியர்கள் ஊரில் இல்லை. அந்த காலத்துல எல்லாம் எல்லாருக்குமே வைத்தியம் தெரிஞ்சதுங்க. அதனால தனக்குத்தானே குணப்படுத்திக்குவாங்க, மற்றவங்களையும் குணப்படுத்திக்குவாங்க. வலி வேதனைகள் வராமல் வாழ்ந்தாங்க, ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. அதற்கு காரணம் எல்லாருக்கும் பாரம்பரிய வைத்தியங்கள் தெரியும். இப்போ எல்லாரும் மூட்டு வலி முழங்கால் வலியோட சுத்திட்டு இருக்கிறாங்க. ஊர்ல நிறைய சிகிச்சையாளர்கள் இருக்காங்க, நிறைய வைத்தியங்கள் இருக்கு. இருந்தாலும் ஏன் வலிகள் அதிகமா இருக்குன்னா, பாரம்பரிய வைத்தியங்கள் அழிந்து விட்டது. அப்படி இருந்தாலும் அதை சரியா செய்யறதுக்கு ஆள் இல்லை. இதையெல்லாம் சரி பண்றதுக்காக நாம ஒரு திட்டம் வச்சிருக்கிறோங்க, வர்மா தெரப்பி அப்படி ஒரு வகுப்பு நடத்துறேங்க. இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா, நீங்க நோயாளி இருக்கிற நீங்க சிகிச்சையாளராக மாறிடலாம். அதாவது நோயாளிகளுக்கு நோயை குணப்படுத்துகிற விஷயத்தை கற்றுக் கொடுக்கறத விட நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, நோயாளிகள் தனக்குத்தானே குணப்படுத்துறதுக்காக உங்களை சிகிச்சையாளராக மாத்துறேங்க. நீங்களே சிகிச்சையாளராக மாறிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி நோய் இருக்கும்? அதனால பல வருட நோயாளிகளை சிகிச்சைக்கு அனுப்புறது இல்லைங்க, அவர்களையே சிகிச்சையாளராக மாற்றுவதுதான் நமது நோக்கம். அதன் அடிப்படையில் வர்மா தெரப்பிங்கிற ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. வீட்டில் உட்காந்துட்டு நீங்கள் கற்றுக்கலாம். வர்மா தெரப்பி 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, ஒரு நாள் நேரடி வகுப்பு.
செப்டம்பர் மாதம் 16 முதல் 20 வரை ஆன்லைன் மூலமாக வகுப்பு அட்டன் பண்ணி நோட்ஸ் எல்லாம் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி ஆழியார் பக்கத்தில் இயற்கையான சூழ்நிலையில வந்து இயற்கையாக நேரடி வகுப்பு நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வைத்தியம் கற்றுக்கலாம். நீங்களே ஒரு சிகிச்சையாளராக மாறிட்டீங்கன்னா உங்கள் நோய்களை நீங்களே குணப்படுத்துவது சுலபம். அட்லீஸ்ட் அந்த நோய் ஏன் வருதுங்கிற காரணம் தெரியும். காரணமே தெரியாமல் நோய் குணப்படுத்துங்க குணப்படுத்துங்கன்னு சொல்லும் பொழுது நோய்கள் குணமாகாது. முதல்ல ஒரு நோய் நமக்கு வருதுன்னா இதற்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அது இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் தாங்க சிகிச்சைக்கு வரணும். அப்போ தாங்க புரியும். எனவே ஒரு அருமையான வாய்ப்பு வர்மா தெரப்பி. வர்ம தெரப்பி 5 நாள் ஆன்லைன் வகுப்பு செப்டம்பர் மாதம் 16 முதல் 20 வரை. ஒரு நாள் நேரடி வகுப்பு அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி ஆழியாரில். இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் வர்மா ஆசான் ரமேஷ் பாபு அவர்கள். எனவே நண்பர்களே, இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெறும் 3000 ரூபாயில் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, ஒரு நாள் நேரடி வகுப்பு, வர்மா தெரப்பி கற்றுக்கலாங்க. பொதுவாக இந்த மாதிரி சிகிச்சைகள்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, டியூரேஷன் ஜாஸ்தியாக இருக்குது. சொல்லிக் கொடுக்குறவங்க முழுமையாக சொல்லிக் கொடுக்கறது இல்லை. இந்த 3 விஷயத்தை உடைத்து குறைந்த செலவில் குறைந்த நாட்களில் அதிகப்படியான விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து இந்த மாதிரி வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வர்மா தெரப்பி ஆன்லைன் வகுப்பு செப்டம்பர் மாதம் 16 முதல் 20 வரை. அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி முழு நாள் வகுப்பு நடத்துபவர் வர்மா ஆசான் கணேஷ் பாபு அவர்கள். கட்டணம் 3000 ரூபாய் மட்டுமே. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomytherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் 3000 ரூபா கொடுத்து நீங்கள் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். வாருங்கள் நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பில் யார் வேணால் கலந்துக்கலாங்க. குறிப்பாக ஏற்கனவே சிகிச்சை செஞ்சிட்டு இருக்கிற ஒரு மருத்துவர்கள், மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.